இப்போ அன்னைக்கே ராய்த்துமனையா மாற்றப்பட்டது. ராய்த்துமனை ஏரி உள்வாய் சர்க்கார் புறம்போக்க ராய்த்துமனையாக மாற்றம் செய்தால், அரசாங்கத்துடைய சொத்தை மாற்றம் செய்தால் அது அரசாங்க பயன்பாடு இல்ல, அரசாங்கத்தை நம்பி இருக்கும் மக்களுக்கு. அரசாங்கத்தை நம்பி இருக்கின்ற மக்கள் எங்கேயோ இருக்கவங்களை கொண்டு வந்து ஹவுசிங் போர்டு கட்டி கொடுத்தாலும் கட்டி கொடுப்பாங்க. அதே இடத்துல இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அதே இடத்துல பட்டா கொடுப்பாங்க. இதுக்கு பேர் தான் முதலமைச்சர் பட்டான்னு சொல்லுவாங்க. ஸோ ராய்த்து மனையாக மாற்றம் செய்து அங்கே வாழ்கின்ற குடியிருக்கிற மக்களுக்கு பட்டா கொடுங்கள் என்று கொடுத்த உத்தரவு உங்ககிட்ட இருக்கு. கலெக்டர் உத்தரவு இருக்கு, தாசில்தார் உத்தரவு இருக்கு. அதுக்கு ஸ்பெஷல் ஆபீசரை போட்டு அவருக்கு ஒரு என்கொயரி அதிகாரியும் போட்டிருக்காங்க. அப்ப அரசாங்கம் வேலை பார்க்கல, ஒன்னாயிடுச்சு. அப்ப அரசாங்கம் வேலை பார்க்கலன்னு நாங்க என்ன கேட்கிறோம்? உங்களுடைய எங்களுடைய தேவையை கேட்கும் போது சொல்லும் போது என்ன சொல்லியிருக்கணும்? இது தனியாருடைய மனை, இந்த மனையை நீங்க ஆக்கிரமிச்சு உள்ள உட்கார்ந்துருக்கீங்க, இது வந்து சர்க்கார் மனை இல்லைன்னு நீங்க ஒரு மனு கொடுத்துருக்கிறீங்களான்றத முதல்ல நீங்க சிந்திக்கணும். நீ கொடுத்துட்டு நான் அப்பவே சொன்னேன் இது தனியார் மனை, சர்க்கார் மனை இல்லை, இது தனியார் மனை நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா அதை நாங்க மேலும் நாங்க உட்காந்து உங்ககிட்ட நாங்க சண்டை போட்டுட்டு இருந்தோம்னா அது அது வந்து தப்புன்னு நாங்க சொல்லலாம். இதான்.
இன்னொரு செய்தின, இப்போ இத்தனை நாற்பது ஆண்டுகளுக்கு மேலே மக்கள் வசிக்கிறாங்க, ஆட்சிகள் மாறி மாறி வந்திருக்கு. இந்த மாதிரியான சூழலில் உங்களை தவிர இந்த மக்களுக்காக வேறு கட்சிகளில், குறிப்பாக இருக்கக்கூடிய ஆளுங்கட்சிகளாக வரக்கூடிய இரண்டு பெரிய கட்சிகள்லேருந்து இதற்கான முயற்சிகள் யாரும் எடுக்கலையா? இல்லை நம்ம இந்த மக்களுடைய வாக்குகள் யாருக்கு வேணான்னு நினைக்கிறாங்களா? இந்த மாதிரி சூழலில் விரைவில் தேர்தல் வரக்கூடிய சூழலில் இங்கே இருக்கக்கூடிய அப்பாவி மக்கள், இந்த பகுதியில் வசிக்கக்கூடிய மக்களுடைய வாக்குகள் நாளைக்கு வந்து அவங்களுக்கு வேணும்னா இந்த மக்களுக்கான நீதி கிடைக்குமா? இல்லை அதற்கான இதுக்கு வேற யாராவது நம்ம மக்களுக்காக உழைக்கக்கூடிய அளவில் நம்ம மக்களுக்கு உதவிடும் வகையில் ஏதேனும் பணிகள் நடக்கிறதா இல்லையா?